பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு சூறாவை பற்றி சொல்ல போறேன். எந்த இடத்துல வாழ்க்கையில பிரச்சனை இருக்கோ அந்த இடத்துல இந்த சூறாவோடு இருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இனிமேல் நெருங்காதுன்னு சொல்லலாம். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூறாவுக்கு சொன்ன பலன் என்ன தெரியுங்களா? இந்த உலகத்துல நீங்க நல்லா இருப்பீங்கன்னு மட்டும் சொல்லல, இந்த உலகத்திலயும் நீங்க நல்லா இருப்பீங்க, மறுமையிலும் நல்லா இருப்பீங்க. இது ரெண்டுக்கும் நடுவுல தஜ்ஜால்னு ஒருத்தர் வருவான் பாருங்க, அவன் இருந்து இந்த சூறா உங்களை காப்பாத்துன்னு இருக்காங்க. நபி அவர்கள் இதை 1400 வருடத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ், இது ஒண்ணும் சாதாரண விஷயம் கிடையாது. நமக்கு இது வந்து செல்வம் கொடுக்கும், நமக்கு இது ஆரோக்கியம் கொடுக்கும்னு சொல்றது வேற. ஆனா பிற்காலத்துல ஒருத்தன் வருவான் தஜ்ஜால்னு சொல்லி, அவன் எப்படி வருவான், எப்ப வருவான், எந்த மாதிரி இருப்பான் அப்படிங்கிறது கூட நமக்கு அடையாளங்கள் தான் சொல்லப்பட்டிருக்கோம் தவிர குறிப்பா இப்பதான் வரப்போறான் தஜ்ஜால் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. அப்ப தஜ்ஜாலுடைய காலமா இது அப்படின்னு சொல்லிட்டு பயந்து பயந்து நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், பாத்துட்டு இருக்கோம். தஜ்ஜால் வந்துருவான், தஜ்ஜால் வந்துருவான்னு சொல்லிட்டு இறுதி நாட்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கோம். ஆனா அதை பத்தி நபி அவர்கள் சொல்லிட்டாங்க, இந்த ஒரு சூறாவை ஓதுங்க, உங்களுக்கு வரக்கூடிய எல்லா சோதனைகளையும் இது போக்கிரும் இருக்காங்க. தஜ்ஜால் வந்தா என்ன தெரியுங்களா நடக்கும்? நமக்கு காசால சோதனை வரும். இப்ப நமக்கு வாழ்க்கையில நெருக்கடிகள்லாம் வருதுல்ல, அந்த மாதிரி நெருக்கடிகள் வரும். அதே மாதிரி தீன்ல நம்ம வந்து பற்றுள்ளவர்களாக இருக்க முடியாது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல வந்து இங்கேயே வாழ்ந்து இங்கேயே மடிஞ்சு போறவங்க மாதிரி என்ன பண்ணுவோம், உலகத்துக்காகவே வாழ்ந்துருவோம். இந்த மாதிரி பல சோதனைகளை கொடுத்து உலகத்தையும் உங்களுக்கு நரகமாக்குவான், மறுமையிலையும் உங்களுக்கு நரகத்தை கொடுப்பான். நவுதுபில்லா. அந்த மாதிரி ஒரு மனிதன் தான் வந்து தஜ்ஜாலாக இருக்கிறான். அவன் இருந்து காப்பாத்திக் கொள்வதற்கு அல்லாஹ் நமக்கு என்ன பண்றான், இந்த ஒரு சூறாவை வழிகாட்டியாக நபியின் மூலமாக இறக்கி வச்சிருக்கான். இந்த சூரா கஹஃப் அப்படிங்கிறத ஒரு முறை வாரத்துல ஒரு நாளைக்கு ஓதுனா போதும். எல்லாரும் கேக்குறாங்க வெள்ளிக்கிழமை மட்டும் தான் ஓதுமான்ட்டு. நீங்க வெள்ளிக்கிழமை ஓதுனா சிறப்பு. ஆனா வாரத்துல ஒரு நாள், எந்த நாள் வேணா இதை எடுத்து என்ன பண்ணலாம், ஓதிக்கலாம்னு சொல்லிட்டு பெரும்பாலான ஆலிம்கள் சொல்றாங்க. இல்ல என்னால வந்து சூரா கஹஃப் ஓத முடியல, பெருசா இருக்குன்னு சொன்னா முதல் 10 வசனம் இருக்கு பாருங்க, அதை மட்டும் ஓதுங்க. முதல் 10 வசனங்கள் மட்டும் ஓதுனா போதும். ரொம்ப சிறுசுதான். முதல் 10 வசனங்கள் ஓதுறதுக்கு ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது, எடுத்து வச்சு ஓதலாம். ஆனா இதுல என்ன இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். எதுக்கு அல்லாஹ் வந்து இதை வந்து இவ்வளவு தூரம் வலியுறுத்துறான்னு பாத்தீங்கன்னா, இதுல 4 விஷயத்த அல்லாஹ் சொல்றான். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா குகைவாசிகளை பத்தி சொல்றான். அதாவது ஒரு கொடுங்கோல் மன்னன் வந்து தன்னை வணங்க சொல்லி ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் வற்புறுத்தும் போது அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து நான் அல்லாஹ்வை தான் வணங்குவேன்னு சொல்லிட்டு அந்த மன்னனையும் எதிர்த்து போய் அல்லாஹுடைய உதவியை கொண்டு குகையில 300 வருடங்களுக்கு மேல தூங்கி விழிச்சு வாழ்வாங்க. அதை வந்து அல்லாஹ் ஒரு மிராக்கிளா காட்டுறான். ரெண்டாவது, 2 தோட்டங்களை அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு கொடுத்துருப்பான். 2 தோட்டங்கள்ங்கிறது சாதாரணமா இல்ல. அவன் வந்து அந்த காலத்துல ஒரு கோடீஸ்வரன்னு சொல்லலாம். அப்படி கோடீஸ்வரனா இருந்த ஒருத்தன் தலைகணம் வந்து தலைக்கேறி அவன் என்ன பண்ணிடுவான், அதை பெருமையா பேசிடுவான். ஆனா அல்லாஹ் உடனே அதை அழிச்சு நான் தான் கொடுத்தேன், நான் தான் எடுத்துட்டேன் பாருன்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன பண்ணுவான், எதுவுமே இந்த உலகத்துல நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறதை காமிச்சிருப்பான். மூணாவதா வந்து பாத்தீங்கன்னா துல்கர்னைன் இருக்காரு பாருங்க, துல்கர்னைன் மன்னன். அந்த மன்னனுக்கு ஆட்சி அதிகாரத்தையும் கொடுத்திருப்பாங்க. ஆனா அந்த மன்னன் என்ன பண்ணிருப்பான்னா, அங்க இருக்கக்கூடிய அந்த பாமர மக்களுக்கு யஃஜூஜ் மஃஜூஜ் தீங்கு செய்யறாங்க அப்படிங்கறதுனால அவர்களை விட்டு காப்பாத்துறதுக்கு உதவி செஞ்சிருப்பாரு. அப்படின்னா ஆட்சியும் அதிகாரம் இருந்தா அவங்க கடவுள்னு அர்த்தம் கிடையாது. அது வந்து கடவுளுக்கு தான் சொந்தமானது, இறைவனுக்கு தான் ஆட்சியும் அதிகாரம் சொந்தமானது. நாம இங்க ஆட்சி அதிகாரத்துல இருந்தாலும் பொறுப்பா நம்ம கடமைகளை நிறைவேற்றணும் அப்படிங்கிறதை துல்கர்னைன் காமிச்சிருப்பாரு. அதே மாதிரி நாலாவதா கில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அறிவாளியாக இருப்பாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அந்த அறிவாளிட்ட நான் போய் பாடம் கத்துக்க போறேன்னு போய் கத்துக்க போவாங்க. கத்துக்க போகும்போது அந்த அறிவாளியான கில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுவாங்க, எல்லாரையும் விட அறிவாளி அல்லாதான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கத்துக் கொடுப்பாரு. அதுதான் வந்து ஒரு பெரும் பாடமா இருக்கும். இந்த நான்கை தான் அந்த சூரா சொல்லுது நமக்கு. அப்ப நான்கு படிப்பினை எதுக்கு அல்லாஹ் சொல்றான், இதுக்கும் தஜ்ஜாலுக்கு என்ன சம்பந்தம்னு கேட்டீங்கன்னா, நாளை பின்ன தஜ்ஜால் வந்தானா முதல்ல செய்யற வேலை என்னன்னா, இந்த உலகத்துல ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணுவான், காசு அதிகமா கொடுப்பான். காசு அதிகமா கொடுத்து நீ என்னை வணங்கினா நீ சந்தோஷமா இருப்ப, இல்லாட்டினா நீ என்ன பண்ணிருவ, காசு இல்லாம கஷ்டப்படுவேன்னு சொல்லுவான். அதனால அந்த இரண்டு தோட்டங்களுடைய மனிதருடைய அந்த படிப்பினையை நீங்க எடுத்துக்கிட்டு அவன்கிட்ட எப்படி காசு இருந்தாலும் அல்லாஹ் அழிச்சிட்டானோ அந்த மாதிரி தஜ்ஜால் கொடுக்கறத நம்ம ஏத்துக்கிட்டா அல்லாஹ் அழிச்சிருவான், நாம அதுல நிலையா இருக்கணும்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி என்னையும் வணங்குங்கன்னு வற்புறுத்துவான். அப்ப நம்ம குகைவாசிகளை பத்தி நினைச்சு பார்த்து குகைவாசிகள் எப்படி மன்னனை தூக்கி எறிஞ்சாங்களோ அந்த மாதிரி தஜ்ஜாலை நம்ம தூக்கி எறிஞ்சிட்டு அல்லாஹ் பக்கம் நிக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா துல்கர்னைன் மாதிரி வந்து அவன் என்ன பண்ணுவான், அவனே மன்னனா இருந்து எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிக்க பார்ப்பான். அப்ப நம்ம நினைக்கணும், துல்கர்னைன் அவ்வளோ வந்து பதவி பொறுப்புல இருந்த போது கூட அல்லாவுக்கு தான் வந்து எல்லா அதிகாரமும் இருக்குன்னு சொன்னா அப்ப நம்ம வந்து தஜ்ஜால் சொல்றதை நம்ம கேட்க கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம உறுதியா இருப்போம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவன் தன்னை அறிவாளின்னு காட்டுவானாமா, அவன் சொல்றதெல்லாம் செஞ்சு காட்டுவானாமா. அப்ப வந்து நம்ம ஐயோ இவ்வளோ அறிவாளியா இருக்கானேன்னு சொல்லிட்டு அவன்கிட்ட நம்ம இறங்கி போயிடக்கூடாது. எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இடத்துல போன போது கில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் தான் அறிவாளின்னு சொன்னாங்களோ அதை நம்பி அவனை நம்ம ஒதுக்கணும். இந்த மாதிரி எல்லாமே காமிச்சு நமக்கு ஒரு எக்ஸாம்பிளா அல்லாஹ் என்ன பண்றான், அந்த சூறாவை வந்து இறக்குறான். வாரத்துல ஒரு முறையாவது இதை ஓதுங்க, இது உங்களுக்கு என்ன பண்ணும், இம்மை மறுமையுடைய எல்லா செல்வங்களையும் கொண்டு வந்து கொடுக்கும், எல்லா கஷ்டங்களும் போகும். வறுமை இருக்கக்கூடிய வீட்டுல வறுமையை விரட்டுவதற்கும் கஹ்ஃப் சூறாவே போதுமானதாக இருக்கும். அதுலயும் ரொம்ப முக்கியம் வந்து பாத்தீங்கன்னா வறுமை இருக்கக்கூடிய வீட்டுல வறுமையை போக்குவதற்கு இந்த கஹ்ஃப் சூறாவே போதுமானதாக இருக்கும்னு சொல்லப்படுது. இன்னைக்கு உங்க அனைவருக்காக நான் ஜும்மா தொழுதுட்டு துவா செஞ்சேன். அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததே கொடுப்பானாக. நம்ம அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். எனக்காகவும் நீங்க துவா செய்து கொள்ளுங்க. நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, விரும்புறவங்க ஹதியாவா ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்காக நல்ல அமல்களை நாங்க வந்து தொகுத்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.